ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த மாசி சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நீங்க நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்துவிடணும். அந்த வழிபாட்டு முறையை எப்படி பண்ணுவது, அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றி எல்லாமே இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்துல பிரபஞ்சத்தினுடைய நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள்ல நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாட்டையும் நம்ம செய்யும் பொழுது நமக்கு நன்மைகள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். மற்ற நாட்களில் பரிகாரங்கள் பூஜைகள் செய்வதை காட்டிலும் இந்த அமாவாசை நாட்கள்ல நம்ம செய்யும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறக்கூடிய ஒரு நாள் எதுனா அது இந்த அமாவாசை நாள் தான். அதே மாதிரிதான் குலதெய்வ வழிபாடும் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். பிரபஞ்ச சக்தி நேர்மறை சக்தி பூமிக்கு அதிகமாக வரக்கூடிய இந்த நேரத்துல நம்மளும் சில விஷயங்களை அடையணும் அப்படின்னா வேண்டுதல்கள் வைப்போம். அதனால நாளைக்கு இந்த masi amavasai அன்று இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் பதினைந்தாவது நாள் வருகின்றது. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். வாழ்க்கையில எது எல்லாம் நமக்கு தடங்கல்களாக தடையாக இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, தீராத கடன் பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க கடைபிடித்தாலே, முக்கியமா இந்த அமாவாசை தினத்துல நீங்க கடைபிடித்தாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன்கள் பெற்றுத்தரும். அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். நாளை வியாழக்கிழமை அமாவாசை திதி காலையில எட்டரை மணிக்கு மேல இந்த அமாவாசை திதி பிறக்கின்றது. இது மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனால நாளைக்கு சர்வ அமாவாசையாக வருகின்றது. தர்ப்பணம் கொடுக்கிறவங்க முன்னோர்களுக்கு நாளை மதிய நேரத்திற்குள்ள கொடுத்துட்டு வந்துடணும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். முதலில் நம்முடைய கர்ம வினைகள் தீர்ந்தால்தான் நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால நம்முடைய வாழ்க்கையில கெட்டது எல்லாமே போகணும், நல்லது எல்லாமே வரணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்க பண்ணுங்க. அதற்கு முதலாவதாக நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், ஐந்து விஷயங்கள் சொல்றேன். அதுல ஏதாவது ஒரு விஷயத்தாவது நீங்க செய்து பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். நிலைவாசல்ல கல்லுப்பு ஒரு மஞ்சள் துணியில போட்டு அதற்கு மேல ஒரு விரலி மஞ்சள் ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து அதை முடிச்சு மாதிரி கட்டி நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இது உங்களுக்கு வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி கெட்ட அதிர்வலைகளை வீட்டிற்குள்ள வரவிடாது. செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இது முதன்மையான பர பரிகாரம். அடுத்தது வாயில்லாத ஜீவன்களுக்கு, அதாவது காக்கை குருவிகளுக்கு, நாய்களுக்கு நாளைக்கு தவறாமல் உணவளிக்கணும். எச்சில்படாத உணவை நாளைக்கு அளிக்கணும். அடுத்தது அன்னதானம் யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த அமாவாசை தினத்துல நீங்க செய்யணும். அடுத்தது நீங்க இப்படி அன்னதானம் செய்தாலே ஒரு லட்சம் உயிர்களுக்கு அன்னதானம் செய்த பலன்கள் கிடைக்கும். கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். அமாவாசை தினத்துல வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவீங்கல்ல, அந்த நித்திய பூஜைகள் எல்லாமே மாலை நேரத்துல செய்ய ஆரம்பிக்கணும். அமாவாசை தினம் அப்படின்னாலே நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு அதே மாதிரி அவர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலை. அதனால நாளைக்கு நித்திய பூஜைகளை மாலை நேரத்துல பண்ணுங்க. மகா சிவராத்திரி முடிந்து நாளைக்கு காலையில ஏழு மணி வரைக்கும் நீங்க பூஜை பண்ணலாம். எட்டரை மணிக்கு மேல அமாவாசை திதி பிறந்து விடுகின்றது. அதனால முன்னோர்களுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நீங்க இறை வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமா பாத்தீங்கன்னா காக்கை குருவிகளுக்கு உணவு வைக்கும் பொழுது அசைவம் தவிர்த்த உணவை தான் வைக்கணும். அசைவத்தோடு உணவு வைக்கக்கூடாது. இது மிகவும் ஒரு முக்கியமானது. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரே ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க அப்படின்னு மாலை நேரத்துல நீங்க இறை வழிபாடு தவறாமல் செய்யணும். அதாவது நித்திய பூஜைகள் செய்வீங்கல்ல, அதுல நாளைக்கு இந்த குபேர அமாவாசையாக வருகின்றது. குபேர பகவானை நினைத்து வழிபாடு பண்ணணும். இந்த ஒரு விஷயத்தை எப்படியாவது நீங்க பண்ணணும். மாலை நேரத்துல குபேர தீபம் ஏற்றணும். அதாவது பசுநெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது குபேர பகவானுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி முடிந்து வருகின்ற இந்த குபேர அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அதனால அனைவரும் தவற விடாமல் இந்த ஒரு வழிபாட்டு முறையை பண்ணுங்க. மகாலட்சுமியை மனதில் நினைத்து, குபேர பகவானை மனதில் நினைத்து, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக இந்த மந்திரத்தை சொல்லி குபேர பகவானுக்கு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்க நாளைக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் சிறிதளவு செய்து வைக்கலாம். இல்லைன்னா பாலில் சர்க்கரை போட்டு அதை நெய்வேத்தியமாக நீங்க நாளைக்கு வைத்து இந்த அமாவாசை தினத்துல வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமா நாளைக்கு பெருமாள் கோவிலுக்கு, sivan கோவிலுக்கு தவறாமல் அனைவரும் போயிட்டு வரணும். மகா சிவராத்திரி முடிந்து வருகின்ற இந்த அமாவாசை சர்வ அமாவாசையாக வருகின்றது. அதனால நாளைக்கு இந்த அமாவாசை பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே தவறாமல் பண்ணுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். அமாவாசை என்று சமைக்கக்கூடாத காய்கறிகள்னு சிலது இருக்கு. அதை நாளைக்கு செய்யாதீங்க. இதை பற்றிய முழு விவரம் நம்முடைய theiveega ennangal சேனல்ல இருக்கு. அமாவாசை தினத்துல வாசலில் கோலம் போட்டு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருகின்ற இந்த காலம் ரொம்பவும் அற்புதமான காலம். அதனால இதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிலைவாசலில் கட்டிய கல்லுப்பை ஒரு மாதத்திற்கு பிறகு எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த காயினும் விரலி மஞ்சளும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. நல்ல மாற்றங்கள் இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. மகா சிவராத்திரி அன்று கண் விழிக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே ஒரு எளிமையான வழிபாடு, தண்ணீர் வழிபாடு பண்ணணும். அது எப்படின்றதும் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. ஒவ்வொன்றாக பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.